அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். என்னுடைய பெயர் இளந்தமிழன். இஸ்லாத்துக்கு வந்த பிறகு என்னுடைய பெயர் முகமது இர்ஃபான் அப்படின்னு சொல்லிட்டு நான் மாற்றிக்கிட்டேன். எங்கள் ஊர் மயிலாடுதுறை. மயிலாடுதுறையிலேருந்து ஒரு வெள்ளத்திடலுங்கக்கூடிய ஒரு கிராமம் தான் என்னுடைய சொந்த ஊர். இன்ஷால்லா இஸ்லாம் எனக்கு ஒரு 2 இயர்ஸ் ஆகுது அல்ஹம்துலில்லாஹ். என்னுடைய தலைப்பு இன்றைக்கி என்ன பேச போகிறேன் அப்படின்னா, ரெண்டு விதமான மரண செய்தி ப்ளஸ் அந்த மரணத்தினால இறுதி முடிவு, அந்த மரணத்தை பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். லாஸ்ட் டைம் ஒரு வீடியோ ஒன்று பார்த்துட்டு வந்தேன், ஒரு தலைப்பு பேசுகிறதுக்காக. அப்போ ரிசின் பாயோட வீடியோ தான் பார்த்துட்டு இருந்தேன். சும்மா ஒரு மரணம் சம்பந்தமான ஒரு வீடியோ பேசியிருந்தாங்க. எல்லாருக்குமே மரணம் வரப்போகுது இதுங்கிறது நிதர்சனமான ஒரு உண்மை. மனிதன் அதை மறந்து இருக்கிறான். அது சின்னதாக ஒரு ஒரு என்ன சொல்கிற, ஒரு சின்னதாக ஒரு ஸ்டோரி மாதிரி எப்படி இருக்கலாம், எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அவர் சொன்னார். அது என்னென்னா, ஒரு ரூமுக்குள்ளே 100 பேரை அடைச்சி வச்சுட்டு ஒரு 100 செகண்டில் இந்த எத்தனை பேரும் ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் ஒவ்வொருத்தர் மரணிக்க போகிறாங்க அப்படின்னா, அந்த 100 பேருமே மரணிக்க போகிறாங்கன்னு தான் அர்த்தம். அந்த 100 பேரில் உள்ளவர் 100ஆவதாக இருக்கக்கூடிய ஒரு ஆளாகவும் இருக்கலாம், நான் முதல் ஆளாகவும் மரணிக்கலாம். எப்படியா இருந்தாலும் எனக்கு மரணம் வரப்போகுது. அதை நல்லா பார்த்தோம்னா, அந்த ரூமுன்னு சொல்லக்கூடியது இந்த உலகம். இந்த உலகத்தில் எல்லா மனிதர்களுமே இருக்கும். எல்லாருமே ஒரு நாள் மரணிக்க போகிறோம். அப்போது நம்ம முதல்லையும் மரணிக்கலாம், 60 வயசுலேயும் மரணிக்கலாம், 70 வயசுலேயும் மரணிக்கலாம். ஆனால் நமக்கு மரணம் வரப்போகுது. ஆனால் அந்த மரணத்துக்கான எந்த ஒரு ஏற்பாடுகளும் நம்ம செய்யாமல் இருக்கிறோம். என்ன பண்ணிகிட்ருக்கோம்? பொருளாதாரத்தை தேடி போயிட்டுருக்கோம். வீடு கட்டணும், அடுத்து என்ன பண்ணணும், கல்யாணம் பண்ணணும், கார் வாங்கணும், வீடு ரெடி பண்ணணும், அடுத்தடுத்த தேவைகளை பார்த்துட்டு இருக்கோம் இது வரைக்கும். ஆனால் அடுத்த நிமிடம் நமக்கு மரணம் வரப்போகுதுங்கிற சிந்தனை யாருக்குமே இல்லை அப்படிங்கிறத அவர் சொன்னார். அதை பார்த்தேன். அதில் எனக்கு என்ன அதுலேருந்து பேசணும் அப்படின்னு நினச்சேன்னா, அந்த மரணத்தை இறுதியில் அடக்கம் செய்வாங்க. அதை 2 இடத்துலேருந்து நான் பார்த்துருக்கேன். நான் இதுக்கு முன்னாடி இந்து சமுதாயத்தில் தான் இருந்தேன். நான் இந்து மதத்தில் தான் இருந்தேன். அப்போது ஒரு மனிதர் இறந்துட்டாரு அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுவாங்கன்னா, அவரை அடக்கம் செய்ய போவாங்க. ஒரு தடவை எங்கள் ஊரில் ஒருத்தர் மரணிச்சிருந்தார். அப்போ எப்படி மரணிச்சிருந்தார் அப்படின்னா, வயல் வேலை பார்த்துட்டு இருந்தார். வயல் வேலை பார்க்கும்போது மத்தியான நேரம், நல்ல வெயில் இருக்கக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் வயலில் அந்த தண்ணி பாய்ச்சி அண்டை வெட்டுவாங்க, அந்த நடு நடுறதுக்காக ஏற்பாடு செய்வாங்க. அப்போ அவர் தனியாக இருந்து வேலை பார்த்துருக்காரு. அந்த நேரத்தில் அவருக்கு ஃபிக்ஸ் மாதிரி வந்துருச்சு. ஃபிக்ஸ் மாதிரி வந்தவொடனே அந்த தண்ணியில் விழுந்து அந்த சேறு ஃபுல்லாக விழுங்கியிருக்காரு. மூக்குலையும் வாயாலையுமே அந்த சேறு ஃபுல்லாக உள்ளே போயிருக்கு. அவரை மரணித்து வெளில எடுக்கும்போது அந்த சேரும் சகதி மட்டும்தான் வெளில வந்துச்சு. அவர் யாருமே பார்க்க முடியல, யாருமே அவர் கூடவும் இல்லை. அந்த இடத்துல அவர் மரணிச்சார். அவர் மரணித்து அடக்கம் செய்யும்போது, அடக்கம் செய்யறதுக்கு முன்னாடி எல்லாருமே வருத்தம் தானே படணும். ஏன்னா அவர் வந்து பேரப்புள்ள எதுவுமே பார்க்கல, வயசு கம்மி தான். அப்படி இருக்கக்கூடிய நபருக்கு எல்லாருமே ஒரு அஞ்சலி செலுத்தணும், ஒரு வருத்தத்தை தெரிவிக்கணும் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாருமே கண்ணீர் விடுவாங்க. ஆனால் அவங்க பசங்க எல்லாருமே அழுதுட்டு இருப்பாங்க. 2-3 பசங்களாம் இருக்காங்க. அப்போ அவங்க எல்லாமே வருத்தப்படுவாங்களா, அப்பா இறந்து போயிட்டாரு, அதுக்கப்புறம் நம்ம தான் அந்த ஃபேமிலியை பார்த்துக்கணும், நமக்கு அக்கா இருக்காங்க, தங்கச்சி இருக்காங்க அப்படின்னு அவங்க பார்ப்பாங்க. அவனுடைய நண்பர்கள்லாம் இருப்பாங்கள்ல, அவங்களாம் எப்படி இருக்கணும், அவங்களுமே வருத்தப்பட்டு என்னடா அவங்க அப்பா இறந்து போயிட்டாங்க, நம்ம தான் என்ன ஏதாவது பண்ணணுமே, அந்த பசங்க கூட இருக்கணுமே அப்படிங்கிற ஒரு ஃபீலில் இருக்கணும்ல. ஆனால் அந்த பசங்கள்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொன்னால், அந்த மாதிரி உள்ள அந்த மாதிரி இடத்துல தான் நான் இருந்தேன். அவங்க எப்படி இருப்பாங்கன்னா எல்லாருமே மது அருந்துவாங்க. அந்த மாதிரி டெத்தாக இருக்கட்டும், ஏதோ ஒரு ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே மது அருந்தக்கூடியவர்கள் தான் இருப்பாங்க. அப்போ அந்த கூட இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸு அவனுடைய நண்பனுடைய அப்பா இறந்து போனதுக்கு அவன் வருத்தப்பட்டு அவன் அழுதுகிட்டு இருக்கான். ஆனால் இந்த நண்பர்கள் என்ன பண்ணாங்கன்னா எல்லாருமே மது அருந்திக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா, ஒரு மது அருந்தினாலே அந்த ஃபீல் வரும். ஆனால் வருத்தப்படுறேங்கிற ஒரு காரணத்தை சொல்லிட்டு, ஆனால் அவங்க மது தான் அருந்துறாங்க. மது அருந்திட்டு அந்த அந்த அடக்கத்தை அந்த தூக்க போகிறாங்க அந்த பாடையை. அப்போ தூக்கும்போது கீழே விழப்போகுது. ஏன்னா தூக்குற எல்லாருமே மது போதையில் இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு இடம் இருக்கு பாருங்க. அந்த எப்படி ஒரு மரணம் வந்து இருக்கணும், அந்த மரணத்தை அவங்க வந்து எந்த அளவுக்கு அடக்கம் செய்யறதுக்கு அவங்களுக்கு அழகாக கொண்டு போகணும் அப்படிங்கிறதுலாம் அந்த ஒரு எந்த ஒரு வழிகாட்டுதலுமே கிடையாது. அவங்களுக்கு வந்து மேலதாளம் அடித்து, யாருக்கு மேலே அடிப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பேர பிள்ளைய பார்த்தவங்களுக்கு தான் வயசாகி நல்லா ஆண்டு அனுபவிச்சுட்டான், நல்லா வாழ்ந்துட்டான், வாழ்ந்த மனிதருக்கு நல்லா சந்தோஷமாக அழைச்சிட்டு போவாங்க. நல்லா வயசான ஒரு பாட்டி இதெல்லாம் இருந்தோம்னா எங்கள் ஊரில் ரொம்ப சந்தோஷம். என்ன ஆகுனா, அப்பாடா மேலே வந்து வைப்பாங்கடா, டான்ஸ் ஆடலாம்டா, வெடி வெடிக்கலாம்டா. அது உண்மையிலே நடக்கும். அது எப்படின்னா அந்த தாத்தா வந்து கிட்டத்தட்ட 70-80 வயசு இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு யாரும் வருத்தப்பட மாட்டாங்க, சந்தோஷப்படுவாங்க. நல்லபடியாக வாழ்ந்தாரு, இத்தனை நாள் வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டு நல்லா ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டு போவாங்க. டான்ஸ் ஆடிட்டு அங்கே போய் அடக்கம் செய்வாங்க. ஆனால் இந்த நபர் அப்படி கிடையாது. வயசாகி ரொம்ப நோயால் அந்த மாதிரி அவர் இறந்து போகலை, படுத்த படுக்கையில். அவர் வந்து வீட்டு குடும்பத்துக்காக வேலை பார்த்து அந்த இடத்துல அவர் தருவாயில் வந்து அவருக்கு இன்னும் குழந்தைங்களுக்கு கல்யாணம் ஆகி இன்னும் பேர பசங்க இந்த மாதிரிலாம் பார்க்கல அவர். அந்த தருவாயில் இறந்து போன ஒரு நபருக்கு மேலதாளம்லாம் வச்சு டான்ஸ் ஆடுற மாதிரி டான்ஸ்லாம் ஆடிட்டு போய் இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாத செயலெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தால் அந்த நேரத்தில் பாடையை தூக்கும்போது பாடை கவுர போகுது. ஒரு பக்கம் அப்படி சாயிரா போல தூக்கும் போதே ஒரு மூணு வாட்டி ஷேக் பண்ணி ஒரு சவுண்டு கொடுத்து தான் தூக்குவாங்க அதை. அப்போ ஷேக் ஆகி உழுவுற போவாங்க. அந்த இடத்துல நான் பார்க்குறேன். நான் அப்போ போய் தூக்க போகல அந்த டைமில். இப்போ நின்று பார்த்துட்டு இருந்தேன். சரி, இந்த பசங்களே நிறைய பேர் எல்லாம் போதையில எல்லாம் தூக்க போகிறாங்க.
அப்படியே ஒரு பக்கம் சாய போகுது. சாய போகும்போது அதுக்கப்புறம் தூக்கிட்டு போகும்போது டான்ஸ் ஆடி வெடி வெடிச்சு, வெடிலாம் இந்த மாதிரிலாம் செய்யவே கூடாது. செய்யக்கூடாதுன்னா அந்த இந்துக்கள் இதுலேயே செய்யக்கூடாதுன்னு நான் சொல்லுவாங்க. ஏன்னா வயசானாதான் இது செய்யணும் அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியும். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில இளைஞர்களுடைய சரியான புரிதல் தெரியல அவங்களுக்கு, அந்த டைமில் தெரியாமல் அப்படியே கொண்டு போகிறாங்க. கொண்டு போயிட்டு அடக்கம் பண்ணுற இடத்துலையுமே அடக்கம் பண்ணிட்டு அதை குழி தோண்டுறதுக்கு ஒருத்தவங்க இருப்பாங்க. எல்லாத்துக்குமே செய்கிறதுக்கு வந்து அவங்கவுங்க விருப்பப்பட்டு சில பேர் இறங்குவாங்க, சில பேர் விருப்பப்படாமல் நிற்குவாங்க வெளியில். இந்த பேண்ட் சட்டை போட்டுட்டு நல்லா லுக்காக இருக்கிறவங்க பார்த்தோம்னா வெளில நின்று பார்த்துட்டு இருப்பாங்க. கொஞ்சம் அழுக்கு சட்டை நல்லா குடி போதையில் இருக்கக்கூடிய வயசானவங்க அவங்க என்ன பண்ணுவாங்க, இறங்குவாங்க குழிக்குள்ளே. வேற வேற செயல் செய்கிறவங்க, மண்ணை வெட்டி போடுறவங்க, அந்த பாடையை வந்து வெட்டுறது, இந்த மாதிரி வேலை செய்கிறவங்களாம் ரொம்ப வேலை ரொம்ப ஒரு ஃபேண்ட் ஷர்ட்லாம் போட்டு நல்ல ஒரு லுக்கான ஜாபு போகிறவங்க கிடையாது. அவங்க எல்லாருமே கூலி வேலைக்கு, வயல் வேலைக்கு அவங்க தான் இந்த மாதிரி வேலை செய்வாங்க. இதை ஏன் சொல்கிறேன்னா, அடுத்த இன்னொரு மரணத்தை நான் செஞ்சுருக்கேன், அதுக்காக தான் இதை சொல்கிறேன். அதை செஞ்சு முடித்தவொடனே எல்லாருமே அவங்களுடைய அப்பாவை அடக்கம் பண்ணிட்டு வந்த பையன் எவ்வளோ கஷ்டத்தில் இருப்பான். ஆனால் அவங்ககிட்ட வந்து அந்த வீட்டிலேருந்து பொருளாதாரம் இது பண்ணுவாங்க. எப்படின்னா, அதை ஒவ்வொருத்தருக்கும் கூலி கொடுக்கணும்ல. இந்த பாடையை கட்டினவங்க, குழியை தோண்டினவங்க, வெடியை வெடிக்கிறதுக்கு காசு, மேலதளத்துக்கு காசு, இது எல்லாத்துக்குமே பணம். ஒரு மனிதன் இறந்துட்டாலும் சரி, பிறந்தாலும் சரி, இந்து சமுதாயத்தில் நான் இருந்தேன் எனக்கு தெரியும், அந்த இடத்துல பணம் செலவழிக்கணும். அப்போது அவன் எந்த ஒரு நிலைமையில இருப்பான், நான் அந்த இடத்துல போயிட்டு பணம் தான் வசூலிச்சு பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த ஊர்லேருந்து இத்தனை பேர் வந்திருக்காங்களா, அவங்களுக்கு இவ்வளோ கொடுங்க, இங்கே 10 பேரா அவங்களுக்கு இவ்வளோ, 5 பேர் வந்திருக்காங்களா இந்த தெருவுலேருந்து அவங்களுக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லி பிரித்து கொடுப்பாங்க. அதே இதில் ஒரு 1 வீக்கு முன்னாடி ஒரு மரண ஒரு மௌத்துக்கு போயிருந்தேன், மரணம் செய்யறதுக்கு. இறுதி முடிவுக்கு அந்த அடக்கம் செய்கிறதுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. என் ஃப்ரெண்டு தான். அவங்க வந்து இந்த குரான் இருக்குல்ல, அந்த குரானை வந்து அச்சிடக்கூடிய ஒரு இதுதான், அந்த இது சரியாக தெரியல, பேர் மறந்து போச்சு. அவங்களுடைய பொண்ணு தான், அவங்க பெண்ணுடைய மரணம். அங்கே போகும்போது என்ன பண்ணாங்க, எல்லாருமே நல்லா ரிச்சான ஒரு இது. அந்த குரான் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாகவே பப்ளிஷ் ஆகிட்டு இருக்கு. அந்த குரானில் உள்ள அந்த அச்சிடக்கூடிய அவங்களுடைய மக, அவங்களுக்கு 70 வயசு ஆகுது. வயசு அதிகம் தான் அவங்களுக்கு. அவங்க மரணத்துக்கு போகும்போது எல்லாருமே ரிச்சான சொல்லணும்னா எல்லாருமே ஃபேன் ஷர்ட் நல்லா ஒரு ஜாபுக்கு போனால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே. அவங்க எல்லாருமே அந்த மரணத்துக்கு நான் போகும்போது அந்த அசருடைய டைமு, அந்த தொழுகைக்கான டைமுக்கு போகிறேன். தொழுகை முடித்தவொடனே அந்த டிஃப்ரெண்ட்டை பாருங்கள். அந்த இந்து சமுதாயத்தில் ஒருத்தர் மரணிச்சதுக்கு அப்புறம் அவங்கள எந்த மாதிரி அடக்கம் செய்ய போகிறாங்க, இஸ்லாத்தில் ஒருத்தர் மரணிச்சிட்டாரு, இறை நம்பிக்கையாக ஒருத்தர் மரணிச்சார் அப்படின்னு சொன்னால் அவருடைய அடக்கம் வந்து எந்த மாதிரி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத பாருங்க. அவங்க வரதுக்கு முன்னாடி அசர் தொழுகை நடக்குது, அந்த மாலை நேர தொழுகை. தொழுகை முடிஞ்சவொடனே அந்த மரணிச்சவங்களை வந்து பள்ளிவாசலுக்கு கூட்டிகிட்டு வந்து அவங்கள தொழுகை நடத்துகிறாங்க.
இதுவே இந்து சமுதாயத்தில் ஒருத்தர் இறந்து போயிட்டான்னு சொன்னால் அவங்க மாலை போட்டிருந்தாலும் சரி, ஒரு நபர் வந்து மாலை போட்டிருந்தாரு, அவங்களுடைய அம்மாவோ அப்பாவோ யாரோ இறந்து போயிட்டாங்க. அப்போது அந்த மாலை போட்டவர் கூட அவர் கோயிலுக்குள்ளே போக முடியல. மாலை போட்டிருக்காரு, அவர் ஐயப்பன் கோயிலுக்காக மாலை போட்டிருக்காரு அப்படிங்கும்போது அவராலேயே அந்த கோயில் வழிபாட்டுக்கு போக முடியாது. அவங்க வீட்டில் உள்ளவங்களும் யாரையும் கலந்துக்க முடியாது, கலந்துக்கவும் விட மாட்டாங்க. ஏன்னா அவங்க தீட்டாயிட்டாங்க. ஆனால் இஸ்லாத்தில் அந்த அம்மா இறந்து போயிட்டாங்க, அவங்கள பள்ளிவாசல்ல புனிதமாக நினைக்கக்கூடிய எல்லாரும் தொழுகை இறைவனை வணங்கக்கூடிய இடத்துக்கு உள்ளே கொண்டு வந்து உள்ளே அவங்கள முன்னாடி வச்சு எல்லாருமே தொழுகை நடத்துகிறாங்க. எல்லாருமே ஒன்றுக்கு ஒன்றா நின்று எல்லாருமே அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறாங்க. இறைவனிடத்துல இந்த அம்மா இறந்து போயிட்டாங்க, இவங்க இவங்க அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிட்டு தொழுகை நடத்துகிறாங்க. தொழுகை முடித்தவொடனே எல்லாருமே அதில் இன்னொன்று பார்க்கணுன்னா அந்த அவங்களுடைய பாடியை தூக்கிட்டு போவாங்களா அந்த இதில், இப்போ அந்த இதில் அந்த பாடையில் அதில் தூக்கிட்டு போகும்போது எல்லாருமே பை நான் 2 நிமிஷம், ஒருத்தர் 2 நிமிஷம் தூக்கிட்டு போறாரு, பை நீங்கள் தூக்குறீங்களா அப்படி இன்னொருத்தர் நிமிஷம் அடுத்து வந்துட்டே இருக்காங்க. அப்படி ரொம்ப ஆர்வத்தில் வந்து தூக்கிட்டு போகிறாங்க. நான் போனேன், நான் போய் 2 நிமிஷம் படித்தா என் பக்கத்துலேயே ஒருத்தர் வந்துட்டு இருக்காரு அடுத்து வாங்குறதுக்கு. சரி, நம்ம ரொம்ப நேரம் இது எல்லாமே நன்மையை சொல்லுது இஸ்லாம். ஒருத்தர் குழி தோன்றதா இருக்கட்டும், பாடையை தூக்குறதா இருக்கட்டும், ஜனாசாவை பின்தொடர்றதா, அதாவது அந்த அந்த மரணித்தவரை பின்தொடர்றதா இருக்கட்டும், எல்லாமே இஸ்லாத்துல நன்மை. அப்போ அவ்வளோ பெரிய நன்மையை சம்பாதிக்கிறதுக்காக எல்லாருமே போட்டி போட்டு கொண்டு வரும்போது எனக்கு அது பார்க்கும்பொழுது ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. நான் 2-3 4 ஜனசாக்கெல்லாம் போயிருக்கேன், அதே மாதிரி தான் பண்ணுவாங்க. நான் தூக்கிட்டு போகிறேன், ரொம்ப நேரம் தூக்கிட்டு போய் நம்ம நன்மையை சம்பாதிக்கலாம், ஏகப்பட்ட பாவங்களை சம்பாதிச்சா நம்ம இந்த மாதிரி இதுதான் செஞ்சோம்னா தான் அல்லாஹ் வந்து நம்மளுடைய பாவங்கள்லாம் மன்னிச்சு அல்லாஹ் நன்மை எழுதுவான் அப்படிங்கிற எவ்வளோ பெரிய நன்மைக்காக தான் எல்லாருமே வந்திருப்பாங்க. அதை போட்டி போட்டு தூக்கிட்டு போகும்போது இன்னொருத்தர் 2 பேர் வராரு, அவரும் தூக்க வராரு. அவன் அப்புறம் வேற வார்த்தை மாற்றி மாற்றி கொண்டு போயிட்டு அந்த இடத்துக்கு போயிட்டோம். போனவுடனே குழியில் வந்து யார் இறங்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நான் சொன்ன மாதிரி இங்கே நல்லா வயல் வேலைக்கு போகிறவங்க, அழுக்கு சட்டை போட்டு லுங்கி கட்டிட்டு அந்த மாதிரி வேலைக்கு போகிறவங்க குழிக்குள்ளே இறங்குவாங்கள்ல. ஆனால் அங்கே அப்படியே இறங்கலை. அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே நல்ல, அவங்க பார்த்தாலே தெரியும், நல்ல ஒரு ஜாபுக்கு போகிறவங்க. அவங்க தான் குழிக்குள்ளே இறங்குனாங்க. குழிக்குள்ளே இறங்கி அதை எல்லாமே சுத்தம் பண்ணிட்டு உள்ள உள்ள கல் எல்லாத்தையுமே எடுத்துருவாங்க. இதுவே இந்து சமுதாயத்தில் ஒருத்தர் மரணிச்சிட்டாரு அப்படின்னு சொன்னால் அவங்க எந்த மாதிரி ஒரு இடத்துல அடக்கம் பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு ஆட்டை கூட வீட்டு கொல்லையில் வந்து ஒரு நல்லா சுத்தமாக இருக்கக்கூடிய இடத்துல கூட அடக்கம் பண்ணுவாங்க. ஆனால் மனிதன் இறந்து போயிட்டான் அப்படின்னு சொன்னால் அந்த இந்து சமுதாயத்தில் ஒரு மலம் ஜலம் கழிக்கக்கூடிய, ஒரு ரொம்ப துர்நாற்றம் அடிக்கக்கூடிய, ரொம்ப மோசமான ஒரு இடத்துல போயிட்டு அங்கே சுத்தம் பண்ணி அங்கே தான் அடக்கம் செய்வாங்க. அங்கே அந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு மனிதனை அடக்கம் செய்வாங்க. ஆனால் அங்கே எல்லாருமே மது போதையில தான் இருப்பாங்க. எல்லாருக்குமே ஒரு வருத்தம், ஒரு கண்ணீர் அந்த மாதிரிலாம் இருக்காது. ஆனால் இங்கே இறந்து போன அந்த இடத்துல ரொம்ப சுத்தமான இடம். அந்த இடத்துல எந்த ஒரு மலஞ்சலம் கழிக்கப்படாத ஒரு இடம். அந்த இடத்துல ஒரு எங்கள் அண்ணன் ஒரு தடவை சொன்னான், உமர், அவன் சொல்லும்போது நீ அந்த இடத்துக்கு போயிருக்கியா? நான் அந்த இடத்துக்கு போகாததுக்கு முன்னாடி சொன்னான் என்கிட்ட.
அந்த இடத்துக்கு போனாலே ஒரு நல்ல ஸ்மெல்லு வரும், நல்ல ஒரு வைப்பு வரும் அங்கே போனாலே, அந்த மாதிரி இருக்கும். ஆனால் நமக்கு அப்படி இல்லை பாரு அப்படின்னு சொல்லுவான். இதை நான் எங்கள் அம்மாட்ட சொன்னேன். அந்த நபர் இறந்து போனார்னு சொன்னேன்ல, அவர் இறந்து போன அன்னைக்கே சொன்னேன். ஏன்னா மனிதனுக்கு வந்து ஏதாவது ஒரு சூழ்நிலை நடக்கும்போது அந்த இடத்துலயே சொன்னாதான் அவனுக்கு விளங்கும். அதை விட்டுப்புட்டு ஒரு 10 வருஷம், ஒரு வருஷம் இல்லை, ஒரு மாதம் கழிச்சு நம்ம சொன்னோம்னு வச்சுங்களேன், அதோட வீரியம் வந்து அவங்களுக்கு புரியாது. அந்த தருவாயில ஒருத்தர் இறந்துட்டாரு, ஒருத்தர் பர்த்டே கொண்டாடிட்டு இருக்காரு, ஒருத்தர் வந்து ரொம்ப வீண் விரயம் பண்ணிட்டு இருக்காரு, அந்த மாதிரி அந்த இடத்துலயே நம்ம சொல்லிட்டோம்னா அவங்களுக்கு வந்து ஒரு அந்த தாக்கம் இருக்கும். ஓ, இந்த மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது நான் அதை சொல்றேன். அம்மா பாத்தியா, அந்த அண்ணன் அந்த அப்பா இறந்து போயிட்டாரு, அவருடைய பையன் எந்த அளவுக்கு கண்ணீர் விட்டு அழுதுகிட்டு இருக்கான், ஆனால் அவன் கூட இருக்கிற நண்பர்கள்லாம் பாத்தியா எல்லாரும் குடி போதையில குடிச்சிட்டு டான்ஸ் ஆகிட்டு போயிட்டு இருக்காங்க. நாளைக்கு இதே மாதிரி நீ மரணிப்ப, நீ மரணிச்ச போது எல்லாரும் குடிச்சிட்டு குடி போதையில அந்த பாடெல்லாம் கீழே உழுவுற மாதிரி தூக்கிட்டு போய் அங்கே அடக்கம் பண்ணணுமா? அப்படி இல்லாமல் உன்னை நீ மரணித்த பிறகு உனக்கு கஃன் ஆடைன்னு சொல்லக்கூடிய அந்த ஆடையை உனக்கு போட்டு ஒரு அத்தர் பூசி ஒரு நறுமணத்தில் கொண்டு போய் உன்னை அமைதியான முறையில் அழகாக கொண்டு போய் நான் அடக்கம் பண்ணுறேமா அப்படின்னு நான் சொன்னேன். எங்கள் அம்மா அதை வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிறதுக்கு முன்னாடியே எங்கள் அம்மா சொன்னாங்க, நீ சொல்கிற மாதிரி என்னை அடக்கம் செஞ்சிருப்பா அப்படின்னாங்க. இந்த விஷயம்லாம் எங்கள் ஊரில் போய் சேரலை, ஒரு சில பேருக்கு போய் சேருது அல்ஹம்துலில்லாஹ் அப்படி சேர்ந்து சொன்னாங்க. அப்போ நான் அந்த இடத்த சொல்ல வரேன். அந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு இஸ்லாத்திலேயே மரணித்த அந்த அம்மா அடக்கம் செய்யும்போது அவங்கள கபரில் வைக்கிறாங்க. கபரில் வச்ச பிறகு எல்லாருமே பிரார்த்தனை பண்ணுறாங்க, அவங்களுக்காக பிரார்த்தனை செய்கிறாங்க. பிரார்த்தனை செஞ்சுட்டு அங்கே ஒரு உரை நிகழ்த்துறாங்க. ஏன்னா நான் சொன்னேன் இல்லையா, அந்த தருவாயில சொன்னாதான் மக்களுக்கு வந்து அந்த ஒரு வீரியத்தோடு அவங்களுக்கு போய் விளங்கும். இல்லை அதை விட்டுட்டு ஒரு சாயங்காலம் சாப்பிட்டு முடித்த பிறகு சொல்லலாம் அப்படின்னு பார்த்தா அதை அவங்களுக்கு போயிட்டு கொண்டு போய் சேராது, எல்லாம் மறந்துடும், அவங்கவுங்க சிந்தனை வேற மாதிரி போயிடும். அந்த அடக்கம் செஞ்ச அந்த இடத்துலயே அடுத்த 5 நிமிஷத்துல அவங்க ஒரு உரை நிகழ்த்துறாங்க. நாளைக்கு நீங்களும் இங்கே தான் வரப்போறீங்க, நானும் இங்கே தான் வரப்போறேன், அடுத்த நிமிஷம் நமக்கு நிச்சயம் இல்லாத வாழ்க்கை, எல்லாருமே மரணத்தை நோக்கி தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். அதனால எத்தனை பேர் இங்கே வரும்போது கண்ணீரோட வந்தீங்க, எத்தனை பேர் சிரிச்ச முகத்தோட வந்து இங்கே வந்து இன்னொருத்தர்கிட்ட வந்து பரிமாறிப்பாங்களே, பேசிப்பாங்களே, நல்லா இருக்கீங்களா பாய், அது சொல்லக்கூடிய இடம் தான். ஆனால் சொல்லக்கூடிய இடம் இல்லை, நம்ம சொல்லணும் தான், ஆனால் சொல்லக்கூடிய இடம் அது கிடையாது. நம்ம வந்து ஒருத்தரை அடக்கம் செய்யறதுக்காக வந்திருக்கோம், அவங்க எந்த அளவுக்கு நன்மை செஞ்சுருக்காங்க, அவங்க எந்த அளவுக்கு பாவம் செஞ்சிருக்கலாம், அதனால அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுங்க அப்படிங்கக்கூடிய ஒரு நல்ல விஷயத்தை வந்து இஸ்லாம் சொல்லுது. இந்த மாதிரி தான் என்னோட மரணமும் இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசையும் கூட தான், எல்லாருடைய ஆசையும் அதுதான். ஏன்னா இந்த மாதிரி ஒரு அமைதியான முறையில் நமக்காக பிரார்த்தனை செய்யக்கூடிய இத்தனை நபர்கள் முன்னாடி நம்ம மரணிச்சோம், நம்மளை அடக்கம் செஞ்சாங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ பெரிய ஒரு நல்ல இறைவனிடத்துல போய் சேரக்கூடிய நன்மைகளாக இருக்கும். அதனால இன்ஷால்லா இறைவன் நாடினால் எல்லாருமே இதே மாதிரி ஒரு மரணத்தை வந்து எல்லாருமே மரணிக்கணும், அவங்கள இதே மாதிரி அடக்கம் செய்யணும் நல்ல முறையில். அதுக்கான வாய்ப்புகளை வந்து இறைவன் தரணும்னு நான் இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்கிறேன். இந்த வாய்ப்பை அளித்த இறைவனுக்கு மிக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.